சாதிவாரி சர்வே நடத்து என்று தமிழக அரசுக்கு கோரிக்கை வைத்து நடந்து கொண்டிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய தலைவர் மதிப்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் உள்ளிட்ட பாட்டாளி சொந்தங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம் இந்த நிகழ்விலே எங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கலந்து கொண்டு பேசுவதாக இருந்தது மதிப்புக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்கள் அந்த அன்பு வேண்டுகோளை எங்கள் அண்ணனுக்கு வைத்திருந்தார் ஆனால் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த வேலைகளின் நிமித்தமாக அண்ணனின் சார்பில் உங்கள் முன்னால் நான் நின்று கொண்டிருக்கிறேன் இங்க வந்து இதுக்கு முன்னாடி சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிதான் நிறைய கூட்டங்கள் நடந்தது இங்கு பேசிய தலைவர்கள் கூட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை தான் முன்வைத்து பேசினார்கள் ஆனால் இங்கே பிடித்திருக்கக்கூடிய பதாகைகள்ல சாதிவாரி சர்வே எடுக்க வேண்டும் என்று பதிவிடப்பட்டிருக்கிறது இதுதான் இதுல இருக்கக்கூடிய நுட்பமான விஷயம் இதுதான் சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசுக்கு நீங்கள் கோரிக்கை வைத்தால் மாநில அரசு அதற்கான அதிகாரம் எங்களுக்கு இல்லை அது மத்திய அரசுக்கு தான் இருக்குன்னு சொல்லும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கொண்டு வந்த திருத்தத்தின்படி அறுபத்தி ஒன்பதாவது பிரிவு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கிறதுக்கான உரிமை மத்திய அரசுக்கு தான் இருக்குன்னு சொல்லுது அப்படின்னா இன்றைக்கு நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் சாதிவாரி சர்வே எடு என்று சொல்லுகிறார்களே அது என்ன புள்ளிவிவர திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு புள்ளிவிவர திருத்த சட்டம் ரெண்டாயிரத்தி எட்டு என்கின்ற ஒரு சட்டத்தை ரெண்டாயிரத்தி எட்டில் நம்ம ஊருக்கார் அரியலூரை சேர்ந்த ஆந்திராவினுடைய ஆளுநராக இருந்த மதிப்புக்குரிய டாக்டர் சி ரங்கராஜன் அவர்கள் அதாவது ரிசர்வ் வங்கியினுடைய பத்தொன்பதாவது ஆளுநராக இருந்த தமிழருடைய தலைமையில ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க அந்த புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு மாநிலத்துக்கு தன்னாட்சி அதிகாரம் கொடுக்குது ஒரு மாநில அரசு நினைத்தால் எந்த ஒரு புள்ளி விவரத்தையும் எடுக்கலாம் அதை மத்திய அரசு தடுத்து நிறுத்த முடியாது இன்னைக்கு எல்லாரும் நம்ம சொல்றோம் பீகாரில் சாதி வாரி கணக்கெடுப்பை எடுத்து விட்டார்கள் என்று நாம் எல்லாருமே சொல்றோம் பீகார்ல சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என் நண்பான உறவுகளை பீகார்ல சாதிவாரி வாரி சர்வே தான் எடுத்தாங்க சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு எடுக்கிறோம்னு எந்த இடத்திலையும் பீகார் அரசு அறிவிக்கவே இல்லை ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட்ல பாட்னா உயர் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டான் மாநில அரசு சாதிவாரி வாரி கணக்கெடுப்பு நடக்க கூடாது என்று வழக்கு போட்டான் நீதிமன்றம் என்னடான்னு கூப்பிட்டு மாநில அரசை விசாரித்து விட்டு ஐயா நாங்கள் இந்த புள்ளி விவர திருத்த சட்டத்தின்படி புள்ளி விவர திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி எட்டின் படி என் மாநிலத்தில் இருக்கிற சாதிகளை நான் கணக்கெடுக்கிறேன் அது எனது தன்னாட்சி அதிகாரம் என்று மாநில அரசு சொன்னது பாட்னா உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செய்தது மாநில அரசு வழக்கை எடுத்துச்சு நீ ஒரு பஞ்சாயத்து போடு ஊர்ல இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றம் நினைத்தால் இந்த புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி எட்டை பயன்படுத்தி அந்த ஊரிலே இருக்கிறவன் படித்தவன் எத்தனை பேர் படிக்காதவன் எத்தனை பேர் எந்த புள்ளி விவரத்தையும் அந்த சட்டத்தை கொண்டு எடுக்கலாம் அதை தான் இந்த கூட்டத்தில் இங்க பிடிச்சிருக்கக்கூடிய பதாகைகள் எல்லாம் போட்டிருக்காங்க சாதி வார்வே சாதி வாரி சர்வே எடுக்க மறுப்பு என்று மிக தெளிவாக போட்டிருக்காங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு தமிழ் ஈழத்திலே இறந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குருதி உறவுகளுக்காக நாம் இந்திய போராட்டத்தில் இந்தியை எதிர்க்க வேண்டும் என்று இறந்து போன தமிழர்களை நாம் பார்த்திருக்கின்றோம் ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆக சிறந்த வரலாறு என்ன அப்படின்னு கேட்டா இடஒதுக்கீட்டுக்காக தன்னுடைய இன்னுயிரை மக்கள் அதனால சாதிவாரி கணக்கெடுப்பு இப்பதான் சரியான புள்ளிக்கு வந்திருக்கு எந்த புள்ளிக்கு இந்த சாதிவாரி சர்வே சர்வே எடுக்கிறதுக்கு மத்திய அரசுக்கு எந்த தகுதியும் இல்லை புள்ளி விவர சட்டம் இரண்டாயிரத்தி எட்டு மாநில அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தன்னாட்சி அதிகாரம் இது ஏன் ஐயா முக ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா அங்க இருக்கக்கூடிய சட்டமன்ற ஆலோசகர்கள் யாரும் வந்து அவங்களுக்கு சொல்லலையா

இவ்வளவு பெரிய சாதி தமிழ் சாதிகள் எல்லாம் இன்றைக்கு பிரதிநிதித்துவம் இல்லாம நின்று ஆனா இன்னொன்னு சொல்லுவாங்க அதை மட்டும் நான் சரி எடுத்தாங்க முடியுமா முடியல இல்ல அப்படின்வாங்க என் அன்பான தமிழ் சொந்தங்களை பீகார்ல சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்த போது அவங்க ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க அது என்னன்னா அங்க இருக்கக்கூடிய சாதிகளுக்கு இடஒதுக்கீடு அப்பொழுதுதான் சமூக நீதி நிலைநாட்ட முடியும் என்று அந்த மக்களுக்கு அவன் அரசுக்கு தெரிஞ்சிச்சு அரசு அறுபத்தி மூணு சதவிகித இடஒதுக்கீடு கொடுக்கணும் இந்த அப்படின்னு சொல்லி அறிவிப்பை சொன்னுச்சு ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இந்திரா சாவாணி வழக்குல ஒரு தீர்ப்பு சொல்லி சதவீதத்துக்கு மேல இடஒதுக்கீடு தீர்ப்பின் அடிப்படையில் பீகார் எடுத்த அந்த நிறுத்தி வச்சிருக்காங்க நல்லா புரிஞ்சுக்கணும் சாதிவாரி சர்வே செஞ்சதால் எந்த சாதியில் எத்தனை பேர் இருக்கலாம் அப்படிங்கிற கணக்கெடுப்பை எடுத்ததால் அந்த அதை நிறுத்தி வைக்கல அவங்க உச்சநீதிமன்றம் நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டுக்கு மேல இடஒதுக்கீடு தான் அவங்க தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க அதனால மாநில அரசு இன்றைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு சொல்லுது நாங்க தான் இந்தியாவுக்கே எல்லாத்துக்கும் முன்னாடி அப்படிங்குது ஆனா ஏய் சாதி வாரி கணக்கெடுப்பு அதாவது சர்வே எடியான்னு சொன்னா வாயை மூடிக்கொண்டு சும்மா இருக்கிறார்கள் ஆகவே உறுதியாக எங்கள் மதிப்புக்குரிய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் தலைமையிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டம் உறுதியாக வெல்லும் அதற்கு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சியும் உறுதியாக உங்களோடு நிற்கும் ஏன் என்று சொன்னால் இந்த இடஒதுக்கீடு போராட்டத்தில் சாதிவாரி சர்வே போராட்டத்தில் எங்களுக்கு முன்னாடியாக பாட்டாளி மக்கள்